குடகனாறு பாதுகாப்பு சங்க தலைவர் ராமசாமி பேசுகிறேன். வருகின்ற ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் உங்களுக்கு அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், கோரிக்கையும் கூட. மழைக்காலங்கள் ஆரம்பிக்க போகுது. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டு முன்னா வீட்டு அருகில கூட ஒவ்வொரு மரத்தை கண்டிப்பாக வளர்க்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி வீட்டுக்கிட்ட நடுறவங்க நடலாம். இல்லை குளம், குட்டை, ஊரணி, ஆறு, புறம்போக்கு இடங்கள்ல நடுறவங்க விதைப்பந்துகளை தூவி விட்டு நடலாம். ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக அந்த ஒரு மரம் நட்டால் கூட அதை முழுமையாக பாதுகாப்பு பண்ணி வளர்த்து தர வேண்டிய கடமை உங்ககிட்ட இருக்கு. ஒவ்வொருத்தரும் வந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தணும். நகரத்தில் வாழ்றவங்க அந்த ந மழைநீர் சேகரிப்பை முறைப்படி செயல்படுத்துங்க. கிராம பகுதியில் இருக்கிறவங்க விவசாய நிலங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு பண்ணலாம். அதேமாதிரி குளம், குட்டை, ஏரிகளை தூர்வாருதல், வாய்க்காலை தூர்வாருதல், விவசாயிகள் வரப்பை உயர்த்துதல், இது மாதிரி செஞ்சு நம்ம வந்து நிலத்தடி நீர் மட்டம் வசத்துறதுக்கும் குடிநீர் ஆதாரத்தை பெருக்குவதற்குமான ஒரு முன்னேற்பாடை நம்ம பண்ணுவோம். இந்த உலக சுற்றுச்சூழல் தின நாளில் ஒரு உறுதியை ஏற்றுக்கணும். நம்ம அனைவரும் வந்து நீர், நிலம், காற்று இது மாசடையாமல் பார்த்துக்கணும். அதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நம்ம ஒரு பிள்ளையை பார்த்தா எப்படி வளர்க்குறோமோ அது மாதிரி ஒரு மரத்தை நட்டு கண்டிப்பாக வளர்க்கணும். மழைநீரை முழுமையாக சேகரிக்கணும் என்பதை எங்கள் இந்த விவசாயிகள் சார்பாக, குடகனாறு பாதுகாப்பு சங்கம் சார்பாக கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.